வணக் வணக்கம் உறவுகளே. இப்போ என்னென்னா, இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நம்ம ஆட்டோ சங்கத்தினுடைய, அதான் வெட்டுவாங்கண்ணி கிளை ஆட்டோ சங்கம், சிஐடி சங்கம், வெட்டுவாங்கண்ணி ஆட்டோ சங்கம் சங்கத்தினுடைய கூட்டம். அந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம இந்த வருஷத்தில் இது ரெண்டாவது கூட்டம். கூட்டம் நடந்துருக்கு பாருங்கள். நம்ம தோழரெல்லாம் அந்த சைடில் நிற்கிறாங்களா. கூட்டம் முடிஞ்சுது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் வந்து எங்கே நடந்தது அப்படின்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஈஞ்சம் பக்கத்தில் நம்ம ஈசிஆர் ரோட்டில் ஆலப்பட்டி க க ஆலப்பட்டி கடை இருக்குது. அந்த கடைக்கு பேக் சைடில் ஒரு பூங்கா இருக்குது. அந்த பூங்காவில் தான் அந்த பூங்கா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இங்கே பாரு, குளம் அமைச்சிருக்காங்களா? குளம் அழகாக இருக்குது. குளம் பார்த்தீங்களா? குளம் அது இல்லாமல் நடைபயிற்சி பண்ணுற மாதிரி எல்லாமே போட்டு ரவுண்டாக உண்மையிலேயே பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. அது இல்லாமல் இங்கே பாருங்க, வாத்து வாத்து பார்த்தீங்களா? மூணு பேர் நிற்கிறாங்க வாத்து. உண்மையிலே நல்ல இடம், நல்ல சூப்பராக அமைச்சிருக்காங்க. நல்லா இருக்குது பாருங்க. இந்த பார்த்தீங்களா வாத்து? ம் வாத்து வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்களா. ம் பார்த்தீங்களா? ம் அப்படியே நடைப்பயணம் மாதிரி உண்மையிலே அழகாக போகுது பார்த்தீங்களா? ம் ம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்க. மூணு பேர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? நடைப்பயணம் மாதிரி இப்போ நடக்கிறதுக்கு எல்லாமே இப்போ வாக்கிங் போகிற மாதிரி எல்லாமே அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? குளமும் எப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து இப்போ புதுசாக கட்டமைக்கப்பட்ட மாநகராட்சியால் வந்து புதுசாக கட்டமைக்கப்பட்ட பூங்கா. அது இல்லாமல் நம்ம விளையாட்டு ராட்டனங்கள், அது நம்ம நம்ம ஜிம்மு பண்ணுற மாதிரி, எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி அதில் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது, உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. அதில் மூணு அதில் ஒரு மூணு வார்த்தைங்க நிறைய வாத்து நிற்கிது பாருங்கள். இந்த இந்த உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வாத்து பாருங்க, தண்ணிக்குள்ளே நிற்கிது. இங்கே பாருங்க, இந்த தண்ணிக்குள்ளே நிற்கிது. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பூங்கா வடிவமைச்சு உண்மையிலே பார்த்தீங்களா? அது கீழே ஒரு நாலு, மேலே ஒரு மூணு, அப்புறம் இங்கே ஒருத்தர் நிற்கிறாரு. இந்த இங்கே ஒருத்தர் சாப்பிட்டு வந்துருக்காரு பார்த்தீங்களா? உண்மையிலேயே நல்ல ஒரு இது. இதுக்கெல்லாம் தண்ணி வந்து அவ்வளோ தண்ணி சேமிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. மழை பெஞ்சா தண்ணியெல்லாம் நிற்கிற மாதிரி நல்ல ஒரு இதாக அமைச்சிருக்காங்க பாருங்க. நல்ல நல்ல சூப்பராக இருக்குது பாருங்க. சங்கத்தினுடைய மீட்டிங் முடிஞ்சு பாருங்க. நம்ம சங்கத்தினுடைய தோழர் உறுப்பினர் எல்லாருமே நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அங்கே நிற்கிறாங்களா? மீட்டிங் முடிஞ்சது பார்த்தீங்களா? இடமே உண்மையிலே நல்லா இருக்குது பாருங்க. இந்த குளம் வாத்து அழகாக நீந்தது பாருங்க. என்ன பார்த்தீங்களா? வாத்து அழகாக நீங்குது. இடமே சூப்பராக இருக்குது. நீங்களும் யாராவது எதுவுமே பார்க்கணும் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா வாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அங்கே தான் அந்த ஜிம்மு, அந்த எக்ஸசைஸ், அந்த சின்ன பசங்க விளையாடுற மாதிரி எல்லாமே ஊஞ்சல் எல்லாமே இருக்குது. இந்த அந்த இடம் இருக்குல்ல, இந்த அந்த இடம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் ஊஞ்சல். இந்த சைஸ் பார்த்து இந்த இந்த சைடு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது, அருமையாக பாருங்கள். என்ன நீ நீந்திட்டு போகுது பாருங்கள். இங்கே ஒரு வாத்து எவ்வளோ அழகாக நடந்து போகுது பாருங்கள். சூப்பராக இருக்குது உண்மையிலே. வாத்தோட நடையே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? உண்மையிலேயே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக பாருங்கள். வாக்கிங் வாக்கிங் போகிறது பாருங்கள். இந்த இந்த இடத்துல எல்லாம் போட்டுருக்கு. சுத்த வர அப்படியே வாக்கிங் போகலாம். பார்த்தீங்களா இடம் எப்படி இருக்குது? ம் அப்படியே ரவுண்டாக வந்து நம்ம ஒரு இருபது ஒரு இருபது இருபத்தஞ்சி ரவுண்ட் அடித்தா உண்மையிலே நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? தண்ணிக்குள்ள இறங்குறாங்க. என்ன பாருங்க, தண்ணிக்குள்ள இறங்குதா? அழகாக இறங்குது பார்த்தீங்களா? ஆ ரைட், இறங்கிட்டாரு. சூப்பராக இருக்கு. நீச்சல் அடிச்சுட்டு போகிறாங்க. பார்க்குறதுக்கு உண்மையிலே அழகான ஒரு காட்சி. உண்மையிலே நல்லா இருக்கு பாருங்கள். எப்படி நீச்சல் அடிக்கிறதுன்னு பாருங்க. என்ன இந்த சூப்பராக நீச்சல் அடிக்குது பாருங்க. லைனாக பாருங்க. அது இல்லாமல் லைன் கட்டி பாருங்க. அந்த லைன் கட்டி நீச்சல் அடிச்சிட்டு இருக்குது பார்த்தீங்களா? வாத்து உண்மையிலே நல்ல ஒரு, அது இல்லாமல் நீர் காக்கா வர. ம் பாருங்க, லைனாக லைனாக போகுது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு நல்ல அழகான ஒரு காட்சி. உண்மையிலே நல்லா இருக்குது உண்மையிலே பார்க்குறதுக்கு பார்த்தீங்களா? ம் அதில் ஒற்றுமையை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ம் உண்மையிலே நல்ல ஒரு அழகான காட்சி. நீங்களும் யாராவது வரணும் அப்படின்னு சொன்னால் வாங்க ஈஞ்சம் பக்கம். பார்த்தீங்களா? ம் அழகாக நீச்சல் அடிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா? உண்மையிலே நல்லா இருக்குது. ஆ மேலே ஏறிங்க பாருங்க. இது அதை கலைக்குது இது பார்த்தீங்களா? அவர் நீந்த விடாமல் அது கலைக்குது மேலே. அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் யாராவது உண்மையிலே வரணும் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்களும் நீங்களும் யாராவது இந்த பூங்காவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஈசிஆரில் ஈசிஆர் ஈஞ்சம்பாக்கம் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, ஈசிஆரில் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் இருக்குது. ஒரு நம்ம சாய்பாபா கோயில் தாண்டி வந்தோன்னே ஒரு பெட்ரோல் பங்கு. பெட்ரோல் பங்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஆலப்பட்டி கருப்பட்டி காப்பி இருக்குது. அந்த கருப்பட்டி காப்பிக்கு அப்படியே பேக் சைடு பின்னாடி. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம தண்ணி தண்ணி டேங்க் வேறு இருக்குது பார்த்தீங்களா? இந்த தண்ணி டேங்கு அண்ணா இண்டியோவுக்கு பக்கத்தில் நம்ம ஈஸியாக அண்ணா ஐடி ஆலப்பட்டி கருப்பட்டி காப்பி பேக் சைடில் தான் இந்த பூங்கா பார்த்தீங்களா? வார்த்தை எல்லாமே நிற்கிது. நீங்களும் யாராவது வரணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா வாங்க. சரி, ஓகே உறவுகளை, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜால் ஆட்டோ சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.